மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
ராணி, 8 மணி ஆயிட்டுடி, சீக்கிரம் வா. இந்த மீனாவை கூடணும், ஜபாவை கூடணும், ஆதிராவை கூப்பிடணும். நீ ஏன் இன்னும் வரல? எப்படி வருவ?
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
மணி என்னட்டி ஆகுது? சீக்கிரம் வரலாம்ல டி. நான் வந்துட்டேன். இந்த 3 பேரையும் கிளப்பி கூட்டு போறதுக்கெல்லாம் போதும் போது நேரம். ஏன் அம்மையார் ஒழுங்கா அங்க வந்து நிக்க மாட்டாங்களாமா? நாம தான் வீட்டுல போய் கூடணுமாமா? சரி, போற வழி தானே, வா கூட்டிட்டு போவோம். இவள கூப்பிடுறது பிரச்சனை இல்ல, அவ வீட்டுல போய் கூப்பிடுறேன் பாரு, அதுதான் பிரச்சனை. இன்னைக்கு நான் யார் வீட்டுக்கு போகணும்? வழக்கம் போல மீனா வீட்டுக்கு தான். நான் அவ வீட்டுக்கு போக மாட்டேன். எதுக்கு போக மாட்டேன்? அந்த முண்டக்கட்டி பையன் என்ன ரொம்ப ஓட்டுவான். அதுக்கு என்ன, அவனுக்கு ஈக்குவலா நீ வாய் பேசுவிய, ஓட்டிட்டு வர வேண்டியதானே. என்ன ரொம்ப டேமேஜ் பண்ணான் தெரியுமா அவன்? ஆமா தமிழே, முண்டக்கண்ணி பையன் என்ன நக்கல் பண்ணுதாங்க. ஒன்னி மாட்டி ஒன்னி நக்கல் பண்ணானா? ஆமா, மங்கி கிராஃப்னு சொல்லி எனக்கு கிண்டல் பண்ணுதான். சரி, அவன் வீட்டுக்கெல்லாம் போனேன்னு தலையெழுத்து. வா போவோம். சரி, அப்ப நீ ஜவா வீட்டுக்கு போ, நான் மீனா வீட்டுக்கு போறேன். அப்படியே எல்லாருமா சேர்ந்து ஆதிரா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ஸ்கூலுக்கு போயிடலாம். சரி, சீக்கிரம் கூட்டிட்டு வா. இந்த முண்டக்கண்ணி பயக்கட்ட மாட்டிக்கிட்டு நான் படுத பாடு இருக்கு பாரு. நாமே இப்படி பண்ணக்கூடாது, இன்னைக்கு நாம மாத்தி போலாமே. வேணாம் வேணாம், நீ இங்கே போ, நான் இங்கே போறேன். அந்த முண்டக்கண்ணி பையனை சமாளிக்கலாம், அது ஒன்னால மட்டும் தான் முடியும். இல்ல என் நேரம். அத்தி முண்டக்கண்ணி பையங்களாம் நிக்க. எப்பவும் நம்ம வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் வருவான். இன்னைக்கு வாசல்லே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கானே. இவனை தாண்டி என் தங்கச்சியை கூப்பிட்டு போறது பெரிய பாடா இருக்குது. என்ன என்ன
உன்னைத்தான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
என்னதான் தேடிக்கிட்டு இருந்தியலா?
ஆமா, என்ன சொல்லி கூப்பிட்ட?
அண்ணே அண்ணேன்னு கூப்பிட்டேன்.
கொஞ்சம் கிட்டத்தள்ளி வாய.
எதுக்குனே?
சப்பா, கிட்டத்தள்ளி வாய.
வந்துட்டேனே.
சப்பா, என்ன சொல்லி கூப்பிட்ட?
அண்ணன் அண்ணன் அப்படின்னு கூப்பிட்டேனே.
உனக்கு நான் அண்ணனா?
ஆமாண்ணே.
நான் என்ன உன் கூட பிறந்தேன்?
இல்ல.
சித்தப்பா பெரியப்பா?
அப்ப எதுக்காக நீ என்ன அண்ணன்னு கூப்பிட்ட?
அதானே முறை.
எது போற?
ஃப்ரெண்டோட அண்ணே எனக்கும் அண்ணே மாதிரி தானே. அதாமண்ணே.
ஏற்கனவே எங்க வீட்டுல 2 தங்கச்சி இருக்கா, போதும் கேட்டியா?
உங்க தங்கச்சி எனக்கு ஃப்ரெண்டுனே, நீங்க உங்க தங்கச்சிக்கு அண்ணமுனே. என் ஃப்ரெண்டுக்கு அண்ணமுன்னா எனக்கும் அண்ணே தானே.
இங்க கிட்ட தள்ளி வாய.
வேண்டாமண்ணே.
சப்பா சோதிக்கிறாளே. இங்க இருக்கிறது ஒரு 10 பிள்ளைகளு, அதுல 4 என் தங்கச்சிக்கு ஃப்ரெண்டு, மிச்சம் ஒரு 4 பிள்ளைகளு எனக்கு மூத்தது, அதுக்கு 2 என்னோட ரொம்ப சின்ன பிள்ளைகளு. இப்படி ஆளுக்காளா எங்களை அண்ணனா சொந்தம் கொண்டாடுனா ஏன் நிலைமை என்னத்துக்காக நீ யோசித்தியா?
அண்ணே.
இன்னொரு வாட்டி அண்ணன் மண்டியில நறுக்குன்னு கொட்டிடுவேன்.
ஃப்ரெண்டோட அண்ணே அண்ணே மாதிரி. அதான் அண்ணே.
அண்ணன்னு சொன்ன நறுக்குன்னு மண்டியில கொட்டிடுவேன்.
அப்ப என்ன சொல்லி கூப்பிடணும்?
ஏன் அண்ணங்கிற வார்த்தை மட்டும் தான் நம்ம அகராதியில இருக்கா என்ன? என்னமோ சொல்லி கூப்பிடலாம்.
சித்தப்பான்னு சொல்லட்டா?
அடிப்பேன் பரவாயில்லையா?
பெரியப்பா,
ஓட விட்டு அடிப்பேன் பரவாயில்லையா?
மாமா,
மொட்டை போட்டுருவேன் பரவாயில்லையா?
மூட்டை போட்டுருவீங்களா?
வேற சொல்லிக்கிட்டாரு.
மாமா சித்தப்பா எல்லாம் சொல்லியாச்சு. அப்புறம் என்ன இருக்குது? அண்ணன் சொன்னா அடிப்பாவ. அடுத்து என்ன இருக்குது?
பையன் உள்ள வாயிலிருந்து வரவே கூடாதுன்னு இருக்குது. அத்தாங்கிற வார்த்தை ஒண்ணு இருக்குதே, மறந்துட்டு பாரு.
நான் உங்களெல்லாம் அத்தான்னு கூப்பிட மாட்டேனாக்கோ.
எதுக்கு அத்தான்னு கூப்பிட மாட்டீங்களா?
நானும் அத்தான்னு கூப்பிட மாட்டேனாக்கோ.
அதான் ஏன்னு கேட்டேன். ஏன் எங்களால அத்தான்னு கூப்பிட மாட்டீங்களாங்க? அத்தான்னு கூப்பிடுறது.
முடியாது.
அப்போ நீ வீட்டுல போய் தங்கச்செல்லாம் கூப்பிட முடியாது.
அவ படிச்சா படிக்கா, இல்ல படிக்காம ஒளிஞ்சு போறா. அப்படி உங்களை அத்தான்னு கூப்பிட்டுதான் நான் அவளை படிக்க கூட்டு போகணும்னு எனக்கு அவசியம் இல்ல. கேட்டியலா?
அத்தாடி, இதான் நீ உன் நட்புக்கு கொடுக்குற மரியாதையா?
நடிக்காதியே, கேட்டியலா? நான் உங்களை அத்தான்னு கூப்பிட மாட்டேன்.
கொஞ்சம் அத்தான்னு கூப்பிடுறது. நீ அத்தான்னு கூப்பிட்டா என் காதல் இன்பத்தேன் வந்து பாயும்ல. இங்க பாரு, நெல்லிக்காய் வாங்கி தரேன், ஒழுங்கா அத்தான்னு கூப்பிடு.
ஒண்ணு எனக்கு வேண்டாம். எங்க தோட்டத்திலேயே நிறைய நெல்லிக்காய் கிடக்கு, எனக்கு ஒரு நெல்லிக்காய் வேண்டாம்.
சரி, எக்கச்சக்க நெல்லிக்காய் பறிச்சு வச்சிருக்க, ஒழுங்கா அத்தான்னு கூப்பிட்டு சொல்லிட்டேன்.
நானும் ஒண்ணு உங்களை அத்தான்னு கூப்பிட மாட்டேனாக்கோ.
இந்த தெருலே கொஞ்சம் செவத்த பிள்ளைன்னா அது நீ மட்டும்தான். அதான் பார்த்தேன். சரி, உனக்கு என் கூட வாழறது குடுப்பன இல்ல. சரி விடு, ரைட்டு. என்ன கட்டிக்க மாட்டேன்.
நான் படிக்கணும்.
அடேங்கப்பா, வீட்டுல புக் எடுத்து நான் ஒரு நாளும் பார்த்ததே இல்ல. நைட்டு ஃபுல்லா மெட்டி ஓடி பார்க்க வேண்டியது, விடிஞ்சா வசனம் பேச வேண்டியது.
இங்க பாருங்க, நான் படிச்சு கலெக்டரா போறேன்.
எப்படியோ தப்பி தவறி 10th pass ஆயிட்ட. ஜஸ்ட் பாஸ்ல பாஸ் ஆயிட்டு உனக்கு கலெக்டர். அதுக்கு 12th ஒண்ணு இருக்குது, அதுக்கு நீ பாஸ் ஆகணும். நீ பாக்குற டிவிக்கெல்லாம் பாஸ் ஆக முடியாது.
உங்க வாயை கழுவுங்க என்ன, நான் எப்படி பாஸ் ஆயிருவேன்?
எப்படியாவது பாஸ் ஆயிருவியா?
ஆமா, நான் எப்படியாவது பாஸ் ஆயிருவேன்.
ஆவறதே எப்படியாதான் பாஸ் ஆ போற, இல்ல கலெக்டர் ஆ போறேன்னு வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு இருக்கா?
இதுக்குதான் இந்த முண்டப்பையன் அங்க இருக்கும் போது வரக்கூடாது வரக்கூடாதுன்னு நினைச்சேன். அந்த தமிழ் தான் என்ன அனுப்பி வச்சுட்டா. நான் வந்திருக்கவே கூடாது உங்க வீட்டுக்கு. இனிமேல் உங்க தங்கச்சி நான் கூப்பிட வரவே மாட்டேன்.
என்ன சொன்னா?
முண்டக்கண்ணி பையன் பாருல, இனிமேல் இருக்கும்போது நான் வரவே மாட்டேன். இல்ல எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுக்க, இனிமேல் உங்க தங்கச்சி நான் கூப்பிட வரவே மாட்டேன்.
சரிடி, அழாத அழாத.
போல, நான் உங்க அம்மா கிட்டயும் சொல்லி கொடுக்க.
திட்டினது பூரா நீ என்ன, ஆனா அழுறது அவ. அழாதடி, நீ அழுத பத்த நான் என்னமோ கையை பிடிச்சிருக்க மாதிரி இருக்குது. என்ன பத்து முண்டை கண்ணுங்க, உன் கண்ண நீ கண்ணால பாத்தியா என்ன? இருட்டி இருட்டி, உனக்கு நான் நெல்லிக்காய் பறிச்சு தரேன். நிறைய நெல்லிக்காய் பறிச்சு வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வரேன். அழாம இருக்கணும்னா இனிமேல் அண்ணனை கூப்பிடக்கூடாது, அத்தானு கூப்பிடணும். பைய உள்ளில தெருல இருக்குது நாலு பைய உள்ளில அவ்வளவு அண்ணன் அண்ணனை கூப்பிடுது. நல்லா இருக்குதுமா உங்க நியாயம்? அடைச்சி இரு, நெல்லிக்காய் பறிச்சு தாரேன். ஐயோ, நெல்லிக்காய் மேல கிடக்குது.
அந்த கிடக்கு பாருங்க நெல்லிக்காய், அந்த ஒண்ணு கிடக்கு பாருங்க, அதுல ரெண்டு கிடக்குது, அதுல மூணு கிடக்கு பாருங்க. அத்தி இந்த கருவப்பையெல்லாம் இருப்பான். எட்டி ஜபா, எட்டி ஜபா, எட்டி ஜபா. அத்தி கருவப்பையிலே தான். இந்த கருவப்பைகிட்ட வாய் கொடுத்தா தப்பிக்க முடியாதே. என்ன ரொம்ப அமைதியா நிக்கிறான். எட்டி ஜபா, எட்டி ஜபா. எப்பவும் வாய் கொடுப்பான், இன்னைக்கு என்ன வாய் கொடுக்காம இருக்கான்? ஓகே, நம்மள பார்த்து பயந்துட்டான். அந்த பயம் இருக்கணும்ல. யார்கிட்ட? தமிழ் கிட்ட. நான் யாரு?
உன் பின்னாடி நாய பாரு. நான் கருவப்பைய. அம்மையா ரொம்ப சூரிய ஒளி பொழுக்கு.
நீங்க சொன்னா சொல்லிட்டாலும் நான் சூரிய ஒளிதான்.
அதடி நாய பாரு உன் பின்னாடி.
நான் பயப்பட மாட்டேன்.
பயப்பட மாட்டேன். அது வேட்ட நாயாங்கோ, எனக்கு தான் தெரியாது. கவ்விச்சுன்னு வச்சுக்க.
ஏன் அந்த நாய்க்கு சோத்தெல்லாம் போடுறது இல்லையோ? அப்படி போலனா உங்க தொடக்கறிய கொடுங்க, நல்லா இருக்கும் நாய்க்கு. ஊரா முட்டையில கடிச்சிட்டாலே இது சோத்த போடணும்ல.
வாயி வாய், என் தங்கச்சியா இவ்வளவு வாய் பேசுறான்னு இப்பதானே தெரியுது.
ஆமா, இல்லட்டா அவளுக்கு பேசவே தெரியாது பாருங்க.
உன் கூட என்னைக்கு சேர்ந்தாலும் அந்நேரம் தான் அவ வாய் பேசுறா தெரியுமா? வாயாடி வாயாடி.
இன்னொரு வாட்டி என்ன பார்த்து வாயாடின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு அப்புறம் தான் இருக்கு சொல்லிவிட்டேன்.
ஆமா, இது என்னடி ஹேர் ஸ்டைலு மங்கி கிராப்பு மாதிரி?
நான் தலை எப்படி கட்டினா உங்களுக்கு என்ன?
கருவா பையன், கருவண்டு பையன். கேட்டுச்சேவா, சீக்கிரம் வாட்டி. உன்னை கூப்பிட வரதுக்குள்ள எனக்கு தனி தனி போதும் போதும் ஆயிருது. இனிமேல் நான் உங்க வீட்டுக்கு உன்னை கூப்பிட வர மாட்டேன் சொல்லிவிட்டேன்.
வரியா பைக்ல கொண்டு விட்டுருந்தேன்.
ஒண்ணு தேவையில்லை, உங்க தங்கச்சி கூட்டிட்டு போங்க.
நான் உன்னை தானே கூப்பிட்டேன், வா கொண்டு விட்டு வந்துருந்தேன்.
எங்களுக்கு ஒண்ணும் தேவை கிடையாது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது கேட்டியா? இந்த வாய் மட்டும் குறைச்சிக்கிட்டேன்னு வச்சுக்கியா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆமா அப்பா, உலமுட்ட வாயெல்லாம் இவகிட்ட தான் இருக்குது. உனக்கு தமிழ்னு பேர் வச்சிருக்க கூடாது பாத்துக்க, வாயாடின்னு வச்சிருக்கணும்.
உங்களுக்கு தாசுன்னு பேர் வச்சிருக்க கூடாது, கருவா பையன்னு பேர் வச்சிருக்கணும்.
இங்க பாரு, கருவப்பையா கருவப்பையன்னு சொல்லாத, பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவேன் பாத்துக்க.
நான் எதுக்கு வருத்தப்படணும் கேக்க? இல்ல நான் எதுக்கு வருத்தப்படணும்னு கேக்க?
சொல்லிட்ட அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன் பாத்துக்க, ரொம்ப வருத்தப்படுவேன். ஆமா
கருவா பையன், கருவா பையன்.
மங்கி கிராஃப் உண்டக்கண்ணி மங்கி கிராஃப்.
இன்னொரு வாட்டி என்ன பார்த்து மங்கி கிராஃப் மங்கி கிராஃப்னு சொன்னீங்க.
இவ மட்டும் என்ன கருவாப்பையன்னு சொல்லலாமா? நான் இவில ஒண்ணும் சொல்லக்கூடாதான்.
நான் சொல்லலாம், நீங்க தான் சொல்லக்கூடாது.
அப்படியா? இவங்க சொல்லலாம், நாம சொல்லக்கூடாது.
ஆமா, நான் பொம்பளை பிள்ளை, நீங்க ஆம்பளை பையன், அப்படி சொல்லக்கூடாது.
இது என்னடி லாஜிக்கு?
இதான் சட்டம்.
சட்டமா?
அப்ப இது கூட உங்களுக்கு தெரியாதே?
இவ என்ன புது பொருளிய கிளப்புறா? இது என்ன சட்டம்?
இது 1987ல கொண்டு வந்துட்டாங்க. ஆமா, பொம்பளை பிள்ளைல யாரும் எதுவும் சொல்லக்கூடாது. பொம்பளை பிள்ளைலன்னா ஆம்பளை பையனை சொல்லிக்கிடலாம் அப்படின்னு ஒரு சட்டம் வந்திருக்கு. உங்களுக்கு தெரியாதே? வந்திருக்கு. வீணா என்கிட்ட வம்பிழுக்காதீங்க, அவ்வளவுதான், உங்களை ஜெயில பிடிச்சு போட்டுருவாங்க. அத்தடி பேரு உங்களை யாராலையும் காப்பாத்த முடியாது. பெரிய பெரிய சட்டம்லாம் போட்டிருக்காங்க.
எதுவுமே தெரியட்டாலும் தெரிஞ்ச மாதிரியே பேசுறதுல ஒண்ணு அடிச்சுக்கவே முடியாது தெரியுமா?
நம்பட்டா போங்க. நான் நேத்து கூட செய்தியில கேட்டேனே,
எப்படி கேட்ட?
ஆம்பளை பயலுவ யாரும் பொம்பளை பிள்ளைல எந்த கிண்டலும் பண்ணக்கூடாது, மீறி கிண்டல் பண்ணினால் அவர்களுக்கு 6 ஆண்டு கால சிறை தண்டனை அப்படின்னு சொன்னாவல.
அப்படித்தானே சொல்லியிருக்காவ?
அப்படி சொன்னவ. அதுக்கப்புறம் இப்படி சொன்னவ, பொம்பளை பிள்ளை ஆம்பளை பையனை எவ்வளவு வேணாலும் கிண்டல் செய்து கொள்ளலாம், சட்டம் புதுப்பிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொன்னாவல.
கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சிருக்கு ஆம்பளை பயில்களுக்கு எதையும் தாங்கும் இதயம்னு, அப்படித்தானே? இதே நான் உன்னை கருவாச்சின்னு சொல்லியிருந்தேன்னு வச்சுக்க, இன்னத்துக்கு ஆளு ஊரே கூட்டி இருக்க மாட்டா. ஆமா, உங்க அம்மா கூட எல்லாம் எப்படி வாழ்ந்துட்டு இருக்க?
எங்க அம்மை பத்தி கிண்டல் பண்ணினா அதுக்கு அப்புறம் தான் இருக்கு சொல்லிவிட்டேன். சீக்கிரம் வாட்டி, நாளைக்கு கூப்பிட வருவேன், நீங்க இதை நிக்க கூடாது. மீறி நின்னா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி சொல்லிவிட்டேன்.
முதல்ல 12th பாஸா வழிய பாரு, போ போ போயிட்டே இரு.
நாங்க பாஸ் ஆயிருவோம். வக்கீலுக்கு படிக்கணும் ரொம்ப பீத்தாது என்ன,
ஆனா எனக்கு தெரியாத சட்டம்லாம் உனக்கு தானே தெரிஞ்சிருக்கு.
அதுக்குதான் படிக்கணுங்க.
நீ கோலங்கள் தானே பாத்துட்டு இருந்த.
சப்பா
கோலங்கள் கோலங்கள் அழகான கோலங்கள், பெண்ணே எழுது புது கோலம் எழுது. இததானே நோட்டு புக்ல எழுதி எழுதிய.
எம்மா போயிட்டு வரேன்.
இங்கெல்லாம் படிக்கிறதுக்கா போறிய? கிளாஸ் ரூம்ல உட்காந்து அரட்டை தான் அடிக்க போறிய? கிளம்புங்க கிளம்புங்க.
இவங்கிட்ட வாய் கொடுக்காத தமிழ், இவன் இப்படிதான். ஆமாட்டி.
ஆமா, அடியோட மக்கா குடியோட கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க. காத்து வரட்டும், ஓடுங்க ஓடுங்க. இந்த வருஷம் மட்டும் நீ ஜஸ்ட் பாஸ்ல வா, அதுக்கப்புறம் தானே உனக்கு இருக்குது. இவ்வளவு கூட சேர்ந்தா நீ ஒரு நாளும் உருப்பட மாட்ட.
ஆமா, உங்க அண்ணன் கூட ரொம்ப உருட்டுருவேன்.
பட்டிய மங்கி,
என்னடா கருவப்பையில சாபா, சரியான போட்டி. போட்டினா இப்படிதான் இருக்கணும்.
நீ எல்லாம் கூட பிறந்தவ.
அதான் என்ன நறுக்கு நறுக்குன்னு மண்டையில கொட்டுனல்ல, கொட்டிட்டானா ஜெயில புடிச்சு போட்டுடலாமாட்டி? ஜெயில புடிச்சு போட்டுடலாமா? எனக்கு ஒரு உண்மை தெரியும். முந்தா நேத்து தான் ஒரு சட்டம் வந்திருக்குது. தங்கச்சி அடிச்சாலோ கொட்டினாலோ தங்கச்சி ஃப்ரெண்ட கில்லுனாலோ இல்ல வட்ட பேர் சொல்லி கூப்பிட்டாலோ போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு.
பீலா விடதில்ல, ஒன்னு அடிச்சுக்கவே முடியாதுல்ல. பீலா விடதுக்கும் ஒரு தனி சாமர்த்தியம் வேணும். உண்மை மாதிரியே பீலா விடுதால கொஞ்சமாவது அவ முகத்துல நம்ம பொய் சொல்றோமேங்கிற வெக்கம் இருக்கான்னு பாரு.
கம்ப்ளைண்ட் கொடுத்தா உள்ளத்துக்கு கட்சியில ஆடம் கட்டிடுவாங்க டி. சொல்லிட்டல்ல, தூக்கி உள்ள வச்சிருதே.
புழுகுனி புழுகுனி,
டேய், அவளை பார்த்து புழுகுனி சொன்னா அதுக்கு அப்புறம் தான் இருக்குது.
நீ ஏன் வீட்டுல இவ்வளவு புழுகு புழுகுதானே இப்பதானே தெரியுது? இவ கூட சேர்ந்துதானே
டேய் கருவேப்பில, எப்ப பார்த்தாலும் என்ன புழுகுனி புழுகுனின்னு சொன்னா அதுக்கு அப்பதான் இருக்கு சொல்லிவிட்டேன்.
சொல்றது போய் முகத்துல உனக்கு வெக்கமே இல்ல.
நான் உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு நிறைய உண்மை தெரியும், ஆனா அவ நிறைய விஷயங்களை வெளியில சொல்ல மாட்டா. இப்ப சொல்லிருக்கா.
அடி வாங்காம போயிரு. ஒரு கூட போதாலும் பார்க்க மாட்டேன், தூக்கி போட்டு மிதி மிதி மிதிச்சு போடுவேன். இந்த புழுகினி கிட்ட சேர்ந்து பொய்யாவா பேசிக்கிட்டாலே தான் நீ.
பாத்தடி, உங்க அண்ணன் என்ன பார்த்து புழுகுனி புழுகுனின்னு சொல்றா. இவ என்ன புழுகு புழுகுவான் தெரியுமா எங்க வீட்ல? இவன் சொல்றான் நினைச்சல நீ கவலைப்படாத, நான் உன்னை நம்புவேன். சரிடி. இவன் வெறும் பொய்யாங்கண்ணி பையன் தெரியுமா?
ஆத்தி நம்மள டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காள. இதெல்லாம் பெக்கலன்னு யார் கேட்டா? எங்க அம்மா எதுக்கு இதெல்லாம் பெத்தாவ? எம்மா
நேத்து எங்க அப்பா என்ன பெண்ட கடத்தினவ தெரியுமா? அப்படியா?
டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காள.
இவனுக்கு எத்தனை அரியர் இருக்குன்னு கேளு. தெரியும், இந்த கரோபையெல்லாம் படிச்சுக்கிட மாட்டான்னு எனக்கு முதலே தெரியும். அதுக்கு தான் அன்னைக்கு உங்க அம்மா கிட்ட சொன்னேன், இந்த கரோபையில படிக்க வைக்காதீங்க படிக்க வைக்காதீங்கன்னு. உங்க அம்மா கேட்கவே இல்லையே.
ஸ்கூல் முடிஞ்சு இங்க தானே வரணும். வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. இன்னைக்கு செமத்தியா இருக்குது.
இன்னைக்கு சாயங்காலம் பூவே உனக்காக நம்ம விஜயத்தாம் படம் போட்டிருக்காங்க, பாப்போனே. எந்த டிவில? ராஜ டிவில. சாயங்காலம் 4:30க்கு. நமக்கு ஸ்கூல் 3:30 விட்டுருமா? என்ன ஸ்பீடா வந்துடணும் சரியா, எங்கேயும் நிக்க கூடாது. விஜயத்தாம் படம்னா எனக்கு உசுரு. அத்தாடி, பூவே உனக்காக போட்டிருக்காவ. ஆமாட்டி, இத அதோட 10 நேரம் பாத்துட்டோமே. எத்தனை திருப்பு பார்த்தாலும் விஜயத்தாம் படம் மட்டும் சலிக்கவே மாட்டேக்கு பாரு. அத்தான் என்ன அழகு பத்தியாட்டி.
விஜய் அத்தான் நீ எல்லாம் படிச்சு மண்ணள்ளி போடுறதுக்கு ஏன் உருப்படா போற? இதுல ஒரு வாரியில் கடந்துச்ச.
இவளுக்கு விஜயத்தனை பத்தி பொறாம அவள மாதிரி ஆ முடியல பத்தியா? அதான் கருவா பையன் எப்படி ஆ முடியும்? சங்கு சுட்டாலும் வெண்மை தருங்க மாதிரி உங்க அண்ணனை மட்டும் வெளுக்கவே முடியாது டி. கருவா பையனுக்கு கடைசி வரைக்கும் இந்த கலர் தான்.
பைய உள்ளில என்ன வாய் பேசுதுவ?
சரி வா, ராணி வந்திருப்பா போமா. இனி எல்லாரும் சேர்ந்து ஆதிரா வேற கூப்பிட போகணும். ஐயோ போதும் போதும் ஆயிரும் போலுக்க. நீங்க ரெண்டு எப்படி வந்தியா? நாங்க அப்பவே வந்துட்டோம், சீக்கிரம் வா போவோம்.
போங்க போங்க, அடியோட மக்க குடியோட கிளம்புங்க. கொஞ்சமாவது படிங்க.
இவன் கிடக்கான், பாடி நம்ம போவோம்.
அதானே, கூட பிறந்தது மதிப்பு கொடுத்தா தானே கூட படிக்கிறது மதிப்பு கொடுக்கும்.
உனக்கெல்லாம் ஒரு மதிப்பு ஒரு கேடு பாரு.
அண்ணே திருநெல்வேலிக்கு போனா எனக்கு பால்கோவா வாங்கிட்டு வருவியானே? அண்ணே திருநெல்வேலிக்கு போனா எனக்கு அல்வா வாங்கிட்டு வருவியானே அப்படின்னு சொல்ல பாரு, அப்ப இருக்கும் உனக்கு.
அத்தி அடிவத்திலே கை வச்சுட்டானே. அண்ணே நான் போயிட்டு வரேன் அண்ணே.
வராத, அப்படியே ஒளிஞ்சிரு போடி.
அண்ணே எப்படி சொல்லப்படானே? ஏ நீ நாளைக்கு திருநெல்வேலிக்கு போறல?
போவேன், அல்வா வாங்கி அங்கேயே தின்னுட்டு வந்துருவேன்.
அண்ணே இவ ஒரு புழுகுனினே, இவ பேச்ச கேட்டு வாங்கிட்டு கோப்பட்டு தப்புதான் அண்ணே, சாரி அண்ணே. அல்வால மட்டும் கை வச்சிடாதே, அல்வானா எனக்கு உசுருனே. உன்ன போய் கூப்பிடாத பாரு. கருவா பையன் கருவாச்சி. அவ கிடக்கானே, எனக்கு அல்வா வாங்கிட்டு வந்துருனே.
ஓடாட்டம் ஓடி பத்துக்க. வாய் வாய் எப்பா கெட்டிக்க போறவங்களாம் எப்படிதான் சமாளிக்க போறானோ.
கட்டாயமா இவளை கூட்டிட்டு தான் போகணுமா? இவெல்லாம் படிச்சு என்ன பண்ண போறா சொல்லு பாப்போம். நாம பாட்டுக்கு போயிருவோம் மட்டி. இந்த வீடை பார்த்தாலே எனக்கு என்னமோ பண்ணுது பாத்துக்க. கூப்பிடாம போனா தமிழ் எல்லாம் ஏசு வாழ்வேன். கூப்பிடு. எட்டி ஆதிரா, எட்டி ஆதிரா. எனக்கு என்னமோ ஏதோ மாமியார் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரியே ஒரு ஃபீலிங் பாத்துக்க. எனக்கு உன் வீட்டுக்குள்ள நுழையும் போது அப்படி இருக்கும் பாத்துக்க. என்னடி சொல்லுத? அந்த முண்டக்கண்ணி பையன் இவ்வளவு நேரம் என்ன என்ன பாடுபட்டிருக்கான் தெரியுமா? அவங்கிட்ட எதுக்கிட்டு நீ வாயை கொடுக்க? ஆமா, அந்த முண்டக்கண்ணி பையன்கிட்ட எனக்கு வாய் கொடுக்கணும் ரொம்ப ஆசை பாரு. நான் இத்தனை மணிக்கு தான் வருவேன்னு தெரிஞ்சுக்கிட்டே பையன் உள்ள நெல்லிக்காய் மரத்துக்கு நின்னுட்டு இருந்தா மட்டி உங்க அண்ணன். எங்க அண்ணன் ரொம்ப நல்லவன் மட்டி. உங்க நொண்ணே தானே ரொம்ப நல்லவன். நான் அவன அண்ணன்னு கூப்பிடக்கூடாதான். அப்படின்னா நொத்தானு கூப்பிடணுமா? நொத்தானு கூப்பிடணுமாமா? நான் நொத்தானு கூப்பிடணுமா? பாரு, நீ கூட்ட நெல்லிக்காய் பறிச்சு தந்தாவல்ல. போ, நெல்லிக்காய் வாங்கிக்கிட்டு தான் வாய்க்கிலே பேசிட்டு இருக்காங்க. எனக்கு தான் நெல்லிக்காய்னா ரொம்ப பிடிக்குமே, உனக்கு தெரியாது? உனக்கு எதுதான் மட்டும் பிடிக்காது, உனக்கு தான் எல்லாம் பிடிக்குமே. அப்படி உங்க அண்ணன் அப்படிதான் மட்டும் சொன்னாவ. அவங்கிட்ட வம்பு வச்சுக்கிடாத, அவன் ஒரு குரங்கு பையன். கண்டிப்பா குரங்கு பையன் தான் மட்டும் உங்க அண்ணன். அத்தி அட்டி, இங்க ஒரு குரங்கு பையக்கிட்ட மாட்டிக்கிட்ட மாட்டி. இந்த குரங்கு பைய கண்ணில் மாட்டிடக்கூடாதுன்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்தேன். பையன் உள்ள வெறப்ப நிக்கிறானே. என்ன
இப்பதான் என் இடுப்புல வச்சிருந்தேன். ஐயோ, இங்க வச்சிருந்தேன், முடிச்சு போட்டு வச்சிருந்தேனே, காணுமே.
டீ மாட்டி இருக்குது குரங்கு பையன்கிட்ட, கவனமா இரு. குரங்கு பயிற்சி அட்டை ஆரம்பிச்சுட்டாங்க டி. அத்தி இவ வாய் வேற சும்மா இருக்காதே, லொடலொடன்னு பேசுவாளே, இன்னைக்கு தெருவுல இழுத்து விட்டுருவாளா? இங்க பாரு, இப்போ நமக்கு ஏழரை மாத்த சனி ஏரோப்ளேன்ல தான் போய்கிட்டு இருக்கு. புடிச்சு கூட்டு வந்துடாத கேட்டியா? இல்லடி சத்தியமா நான் இவகிட்ட வாய் கொடுக்க மாட்டேன் மட்டி. கொடுத்துறாத, பெருமை ஸ்கூலை மறந்துட வேண்டியதான். அவ்வளவு பாடுபடுத்திடுவா மட்டி. அப்படியே நம்ம வெளியில போயிருவோமா? அப்ப ஆதிரா, இனிமேல் நம்ம குரூப்ல நாலே நாலு ஃப்ரெண்டு தான், புரியுதா? ஆதிரா பாவம்ல, இப்ப இவங்கிட்ட வாய் கொடுத்தோம் நாம ரெண்டு பேரும் பாவம், பரவாயில்லையா? அத்தி இவனை பத்தி தெரிஞ்சுமா நான் வாய் கொடுப்பேன்? ஆஹா, கொடுக்க மாட்டேன் மட்டி.
என்ன பலமா டிஸ்கஸ் பண்ண மாதிரி இருக்குது?
வாயை திறந்துடாத, நம்மள சோதிச்சு பாக்குறான். வாய் கொடுக்கமா இல்லையானே சோதிச்சு பாக்குறான். வாய் திறந்துடாத.
காப்பி கிப்பி குடிக்கிறது.
அத்தி இவன் திண்ணி பண்டாரமாச்சே. எட்டி அவன் காப்பி கிப்பி சொல்லிட்டு வாய் பொளந்துறாதடி. எல்லாம் சும்மா இங்க பாரு, வாய் பொளந்துறாத, கொன்றுவேன். இவன் என்ன பேசினாலும் நம்பிராதட்டி, அவ்வளவுதான் சொல்ல முடியும். சப்பா நெருப்பு மேல நின்ன மாதிரியே இருக்கு தெரியுமா எனக்கு. இந்த பையன் உள்ள எப்ப போவான்னு தெரியல. மூச்சை கூட இழுத்து பிடிச்சு வச்சிருக்கேன். மூச்சை விடணும் போல இருக்குது, விட முடியலையே. சப்பா சப்பா.
பெருமூச்சுலாம் விட்ட மாதிரி இருக்குது.
எட்டி ஒன்னிதான் சொல்லுதானே, உன்னை கொன்னே போட்டுறேன். அவன் போட்டு வாங்குதான். நம்ம வாய் திறந்துட்டோம்னா அப்புறம் பாரு அவன் சீர்வத்தை. நம்ம வாய் திறக்க வைக்க தான் இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கான். வாய் திறந்துடாத, வாய் திறந்துடாத, கொன்னே போட்டுருவான் நீ.
எப்ப வருமோ எப்ப வருமோ ஆசை பிறந்தா அப்ப வருமோ.
ஏட்டி ஆதிரா எனக்கு தொப்ப விழுந்து போச்சுட்டி. ஐயோ இத சொல்லி தட்டி நான் மாட்டிக்கிட்டேன். வாய் திறந்துடாதட்டி, வாய் திறந்துடாத. இங்க பாரு, நமக்கு சனி வேற எங்கேயும் கிடையாது, நம்ம வாயில தான். வாயை மூடிக்கிட்டே சொன்னா கேளு.
மீனா,
ஐயோ உன்னை கூப்பிடுதாவ, உன்னை இங்கே குழி தோண்டி புதைச்சிருவேன்.
மீனா,
சப்பா சோதிக்கிறானே. ப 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 ப.
புரியலையே.
ப ப ப ப ப ப ப ப ப.
மௌன விரதம்.
ப ப ப அ ப.
மீனா மௌன விரதமா?
அதுக்கு என்ன அவ்வளவு சாக்காவற?
அத்தாடி, மௌன விரதமா?
ஐயா ப ப ப. அடி அவன் போட்டு வாங்குதான், சங்க அறுத்துருவேன்.
மௌன விரதமா?
ஆமா.
சே, இன்னைக்கு பார்த்தவங்கிட்ட பேசலாம்னு நினைச்சேனே.
அப்பா தப்பிச்சேன்ப்பா, இனி என்கிட்ட பேச மாட்டான்.
இருந்தாலும் பேசாம இருக்க முடியுமா? நீ தானே மௌன விரதம், நான் இல்லையே.
எடி எப்படியா தப்பிச்சனுண்டி.
மீனா, உன்கிட்ட நான் பேசணும் பாத்துக்க. நீ தானே மௌன விரதம், நான் இல்லல. நான் பேசுறத கேளு.
அவ இன்னைக்கு யார்ட்டையும் பேசுற நிலைமையில இல்லையா?
கேட்கலாம்ல.
கேட்கவும் முடியாதான்.
வாய் தானே பேச முடியாது, காது கேட்கலாம்ல.
கேட்டாலும் அவளுக்கு டயர்ட் ஆகுமா?
ஆ?
ஆமா.
சரி, அப்போ நம்ம இன்னைக்கு ஆயுதத்தை கையில எடுத்த வேண்டியது.
அடி, என்னடி ஆயுதம்?
தாடி அம்மாடி என்ன சொல்ல கட்டழக ஆவாரம் பூவாக வாய் வெடிச்ச முட்டழக. கொஞ்ச நாள் பொறு தலைவா.